இது பார்த்தீங்கன்னா 21/6/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு மணி ஷோ நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு 6ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி சி போர்டு 4ஆம் நம்பர் பக்காவாக மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி ஆல் போர்டு 6ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருந்தது. ரெண்டு நம்பருமே பேசிக்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிந்தாங்க. என்னென்ன ரிசல்ட் வந்திருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ரிசல்ட்டு 141 49 0, அதாவது 490. செகண்ட் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 40 794 இல்லையா? நெக்ஸ்ட் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 216 804 சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வந்த ரிசல்ட்டு. இதை பேஸை வச்சுட்டு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், அதை கணக்கில் எடுத்துகிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, உங்களுக்கு எப்படி கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம என்ன கொடுக்குறோன்னா, இன்றைக்கி வந்து எப்படி நம்ம நேற்று 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சோ அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்போவுமே கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 2 நம்பர் மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. அதனால் நம்ம சி போர்டு அழகாக கொடுத்தோம். 4ஆம் நம்பர் தாங்க வரணும், வேறு எதுவும் வராதுங்க நம்ம சொன்னோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் தான் ரொம்ப கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்தோமானா இல்லை, அதே தான் கொடுத்தோம். நம்ம வந்து 6 4ங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதே தான் இங்கேயும் ஆல் போர்டில் 6 4ன்னு கொடுத்துருக்கோம். நமக்கு இங்கே என்ன வந்துச்சு? 6 8 4 684 தான் வந்துச்சு. நம்ம என்ன கொடுத்தோம்? 368ன்னு கொடுத்துருக்கோம், 64ன்னு கொடுத்துருக்கோம். அப்படி பார்த்தாலும் 64 நமக்கு வின்னிங் நம்பர் தான். 4 நம்பர் 2 நம்பர் உள்ளே வந்துருச்சு இல்லையா? நான் தான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் நமக்கு எல்லா ட்ராவலையும் நமக்கு 2 நம்பர் மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரிங்க நம்பர் வரும், என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 490, 794, அதே மாதிரி 684 இல்லையா? நமக்கு இதில் நமக்கு 84 அப்படின்னு கிடச்சிருக்கு சரிங்களா? இதை பேஸை வச்சு பார்க்கும்போது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தோணுது. எதனால் 8ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 6க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6ஆம் நம்பர் வரப்போ மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் அப்படி வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 8க்கு 6க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னு எடுத்துக்கங்க. 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். கணக்கில் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். அதாவது 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 8ஆம் நம்பர் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய பவர் எடுத்து 3ன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 6க்கு 3ன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள்.
வந்த இடத்து ப்ளே பண்ணுங்க தான். ஏன்னா நம்ம நேற்று வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 6 மணிக்கு 490ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அப்போ வந்து 9 நம்பருக்கு 3 நம்பர் செட் ஆகும், 0க்கு 3 நம்பர் செட் ஆகும். அப்போ 4 நம்பருக்கு 8ஆம் நம்பர் செட் ஆகும். அப்படி எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த நம்பர் நம்ம 3 நம்பர் 8ஆம் நம்பரும் நம்ம கொடுக்குறதுனால கொஞ்சம் அதிகபட்சமாக வேல்யூ இருக்கக்கூடிய நம்பராக நம்ம கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரும், வராமல் போகாது. நம்ம கணக்கில் பேசிக்காக நமக்கு அதான் வருது, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள், வந்தால் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பர் அதிகபட்சமாக மேட்ச் ஆகுது. ஏன்னா 8க்கு 2 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருது, அதாவது 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா அது மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? 8க்கு 2ங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகக்கூடிய நம்பர் தான். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் பேசிக்காக வரணும். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள், வந்து எடுத்துங்க. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். சரிங்களா? 8ஆம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அது வரல அப்படின்னா நமக்கு அடுத்தபடியே நமக்கு வரக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் என்னையை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பிட்ட நம்பர், அதாவது நம்ம வந்து பிசியில் வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் கொடுக்குறோம். அந்த பிசி நம்பர் எனக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பிசி அந்த மாதிரி வருது அப்படின்னா பிசி நீங்கள் மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள். பிசி மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு திரும்ப வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் நம்ம ஒரு சில நம்பர் கொடுத்தாரோம், அந்த நம்பர் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னு எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆயிரும், ஃபுல்லாகவே நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நம்பர்கள் மட்டும் டபுள்ஸாக, அதாவது நம்ம இந்த ட்ராவில் வந்து டபுள் நம்பராக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். 8ஆம் நம்பரு 3ஆம் நம்பர் அந்த 2 நம்பரில் அது ஒரு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் அது மேட்ச் ஆகிற மாதிரி நமக்கு டபுள் டபுள் நம்பராக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது. நீங்கள் இந்த ட்ராவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா போன ட்ராவில் வந்து 490 94 90 94 84, புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? 90 94 84 அந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து மறுபடியும் ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அந்த நம்பர் வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம அந்த வகையில் ஏ போர்டில் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. எதனால் 1ஆம் நம்பர்னால் 4க்கு 1ன்னு செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 4 நம்பருக்கு அதிகபட்சமாக 1ஆம் நம்பர் தான் வரணும். அப்படி வந்துச்சுன்னா எனக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுக்கணுங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு அதாவது மேட்ச் ஆகுதா பாருங்கள். 4 4 1ன்னு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா 4 4 2ன்னு மேட்ச் ஆகிருக்குல்ல, அதே மாதிரி 4 4 1 அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி இது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 4 4 2ன்னு மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி 4 4 1ன்னு மேட்ச் ஆகணும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா 1ஆம் நம்பரே வரலன்னு என்னங்க பண்ணுறது? 1ஆம் நம்பர் தாங்க இப்போ 4 நம்பருக்கு 1ஆம் நம்பர் வர்றதில்லைங்க, வரலன்னு என்னங்க பண்ணுறதுன்னா திரும்ப 4ஆம் நம்பரே வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. 4 நம்பர் வந்து நான் போட்டு பார்த்த வரைக்கும் திரும்ப 4 நம்பரு 84ன்னு வருது. அடுத்து வந்து 24ன்னு வரலாம், இல்லை 64ன்னு வரலாம். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறேன். அதாவது 94 84ன்னு வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி 24ஆக இருக்கணும், இல்லை 64ஆக இருக்கணுங்கிற மாதிரி தான் எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கங்க. ஆல் போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதாவது 24 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் வருது, அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி 86 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். 86 மொத்தமாகவே நம்ம என்ன கொடுக்குறோம், 24 86 இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இதில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் இதுதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 24 86 அப்படிங்கிற நம்பரு. நீங்கள் அப்படி கூட மாற்றி கூட 84 ஏசியில் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இங்கே தான் 84 வச்சுருக்காங்க, இங்கே 84 வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 64 வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 64 கணக்கில் எடுத்துக்கலாம் இல்லையா? 64 தான் இங்கேயும் இருக்குது இல்லையா? இங்கேயும் 64 வந்துச்சுன்னா இங்கேயும் 24 64 வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா 24ங்கிற நம்பர் வரலாக்கு வாய்ப்பு இருக்குல்ல. 74ன்னு வந்தாச்சு, 7 4 74. இப்படி பார்த்தாக்கா 49 94 அந்த கணக்கு தான் வருது எப்படி பார்த்தாலும். சரிங்களா? செம்மையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் தான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டில் நீங்கள் 2 24ன்னு வச்சு பாருங்கள், 86ன்னு வச்சு பாருங்கள், சக்கையாக செட் ஆகுது. அதே மாதிரி ஒரு மணி ரிசல்ட்டு, ஒரு மணி ரிசல்ட்டுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி 8 மணி ரிசல்ட்டுக்கு கிடச்ச நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 81 524. சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்சது. இதில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் செட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? 40 794 இல்லையா? இதுதான் அடிக்கப்பட்ட நம்பரு. இந்த நம்பர்லேருந்து நமக்கு என்ன நம்பருக்கு மேட்ச் ஆகுது? 6 மணி 8 மணி ரிசல்ட்டுக்கு என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா, 8 மணியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா 1ஆம் நம்பர், ஏ போர்டு 1ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக தெரியுது. எதனாலங்க 1ஆம் நம்பர்? 7க்கு 1 தான் வரணும், அப்படி தான் என்னோடய கணக்கு காமிக்குது. 7க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரு கொஞ்சம் பெஸ்ட்டாகவே வரணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. 7க்கு 1ங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 7க்கு 8 அப்படிங்கிற நம்ம என்னங்க, 7 நம்பருக்கு 8 நம்பர் வருமானா வர மாதிரி தான் தெரியுது. பாருங்கள், இருந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? 7க்கு 8 தான் வரணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. கணக்கில் காமிக்குது, இருந்தால் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 7ங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 7ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகுது. 9ஆம் நம்பர் வந்தால் 7ஆம் நம்பர் வந்துடும். இப்படி செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் வரவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகும். சரிங்களா? 5ஆம் நம்பர் தான் அதிகமாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் 9க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது. ஏன்னா போன ட்ராவிலே நமக்கு 5 நம்பர் கொடுத்துருக்காங்க, 5 2 4ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மேட்ச் தான் நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது 1 வந்தால் 17ங்கிற சின்ன நம்பர் வரணும், இல்லைன்னா 85ன்னு பெரிய நம்பர் வரணும் ஏபியில்.
சரிங்களா? ஏபியில் அப்படி தான் காமிக்குது எனக்கு. ஏபியில் வந்து வந்தால் 17ன்னு வரணும், இல்லைனா 85 அப்படிங்கிற நம்பர் பெரிய நம்பர் வரணும். ஒன்று இப்போ வந்து இப்போ நமக்கு 79ங்கிறது ஏ போர்டில் ஏபியில் வந்திருக்கு இல்லையா? 79 79 விட சின்ன நம்பர் வரணும், இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன நம்பர் 17 அப்படிங்கிற நம்பர் வரணும். அதுதான் புரியுதுங்களா? இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் 87 விட கொஞ்சம் பெரிய நம்பர் என்ன இருக்குது? 79ஓட பெரிய நம்பர் 85. அப்படி பெரிய நம்பர் போகலாம். அப்படி இல்லைன்னா அதை விட சின்ன நம்பர் வந்து நமக்கு 17 அப்படிங்கிற நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி சி போர்டில் வந்து மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கு கொஞ்சம் செட் ஆகுது, 4 4 2ன்னு செட் ஆகுது. அந்த மாதிரி செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 4 4 8 அப்படின்னு தான், 4 2ன்னு தான் செட் ஆகுது. அந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 4 2 அப்படின்னு எனக்கு மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி மேட்ச் ஆச்சுனாக்கா சி போர்டில் வந்து 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் வரணும். அப்படி தான் கணக்கில் வருது. அதை தாண்டி இல்லைங்க, நீங்கள் இன்றைக்கி பூராமே 4ஆம் நம்பர் தான் சி போர்டில் வைப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா 4ஆம் நம்பர் தான் வரும். சரிங்களா? இன்றைக்கி பூராமே சி போர்டில் 4ஆம் நம்பர் வைப்போம். ஏன்னா இன்றைக்கி காலையில் 4ஆம் நம்பர் வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி ரிசல்ட்டு நமக்கு 4ஆம் நம்பர் வருது. சரிங்களா? அப்போ 6 மணி ரிசல்ட் 8 மணி ரிசல்ட்டு மட்டும் நம்ம சும்மா விடணும் வச்சு பார்ப்போம். நம்ம கணக்கில் அதான் காமிக்குது. அது மாதிரி 4 நம்பர் தான் காமிக்குது. 3 ட்ராவ்லேயும் நமக்கு 4 நம்பர் சி போர்டில் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன், இல்லைன்னா விட்டுடலாம். சரிங்களா? இப்போ நாளைக்கு 8 மணி ரிசல்ட்டுக்கு ஆல் போர்டு என்னங்க வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 1 இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. 8 மணி ரிசல்ட்டு செம்மையாக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.